Friends, welcome to Erode Pookutty Channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கார குழம்பு வைக்க போகிறோம்.
சேனக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். சேனக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மஞ்சள் உப்பு போட்டு ஒரு வேக்காடு வேக வச்சுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிழங்கு வந்து கொஞ்சம் நாக்கெலாம் மக்கிற மாதிரி இருக்கும். அது இது புது கிழங்கு, அதனால் மஞ்சள் உப்பு போட்டு ஒரு அரைப்பாதி வேக்காடு விட்டு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் குழம்புல போட்டு குழம்புல வெந்துக்கும். இங்கே பாருங்கள், சேனக்கிழங்கு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வெந்துருச்சு. ஒரு அரைவாசி தான் வேக வச்சுருக்கிறேன். நம்ம மறுபடியும் புளி தண்ணியில் போட்டு வேக வைக்கும்போது நல்லா வெந்துடும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு தாளிச்சிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு 3, தக்காளி நல்லா பழுத்த தக்காளி 2, பூண்டு நல்லா ஒரு கட்டை, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். நம்ம காரக்குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். காரக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சா தான் நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறது, நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நல்லா ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா கடுகு வெந்தயம் பொரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணும். பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து கரைச்சிருக்கிறேன் குழம்புக்கு. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து அதில் கரைச்சிக்கலாம். நல்லா ஒரு 4 ஸ்பூன் போட்டு கரைச்சிட்டு மஞ்சள் தூள் உப்பெல்லாம் அதில் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நான் பெருங்காயத்தூள்லாம் மிளகாத்தூளே போட்டு அரைச்சிட்டேன். இல்லைன்னா நீங்கள் பெருங்காயத்தூள் தனியாக போட்டுக்கணும். பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், புளி தண்ணி, மஞ்சள் உப்பு எல்லாத்தையும் ஒட்டுக்க கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே பூண்டு போட்டோம்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். பூண்டு பச்சை வாசனை போன உடனே தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். நான் வந்து புளி தண்ணியில் ஒரு ஸ்பூன் தான் உப்பு போட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குறதுக்காக இங்கே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன்.
வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி எல்லாம் நல்லா அப்படியே கலந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இப்பெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருந்தோம்ல, அது நல்லா கொதித்து பச்சை வாசனை போக வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. இந்த பச்சை வாசனையெல்லாம் போய் இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். இது நல்லா குழம்போடு சேர்ந்து வெந்து வரணும். அதுக்கப்புறமா கிழங்கு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தேங்காயும் அரைச்சி ஊற்றி நல்லா குழம்பு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சேனக்கிழங்கு சேர்த்திக்கலாம். அரை வேக்காடு வேக வச்சுருக்கிறோம், அதனால தான் லாஸ்ட்டாக குழம்பு வெந்ததுக்கப்புறம் போடுறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புளி தண்ணியில் நல்லா ஊறி வெந்ததுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்க, குழம்பு நல்லா வெந்து இந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா செஞ்சு கொடுத்த காரக்குழம்பு, அதுவும் கிழங்கு போட்டு காரக்குழம்பு, இது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள் எப்படி வெந்திருக்கு இந்த கிழங்கெல்லாம் பஞ்சு மாதிரி வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ரெசிபியை உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு தாங்க. Thank you for வாட்சிங் our channel. Subscribe பண்ணிடுங்க மறக்காமல். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.